விவசாயி சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட நேரடி நெல் விதைப்பில் இருபதாம் நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ண போகிறோங்க. அதற்கான மருந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அது என்ன கம்பெனி மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா ப்ராடக்ட்டில் டாரக்ட்னு சொல்லக்கூடியது. ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ரீன் மிக்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. இது எதுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிதாக வளரக்கூடிய தழக்கலைகளுக்கும் பில்வகை களைகளுக்கும் இந்த மருந்துக்கு உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான கோரைகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் மிக்ஸ்ன்னு சொல்லக்கூடியது நீங்கள் கூட ஆட் பண்ணிக்கணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேங்க் அடிக்கும் பார்த்தீங்கன்னா பத்து டேங்க் அடிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் மருந்துங்க, பத்து டேங்க் அடிக்கலாம். அது கூட சேர்த்தாலும் நீங்கள் பத்து டேங்க் தான் அடிக்கணும். அதிகமாக போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரிவர களைகள் சாகாது. ஸோ இந்த களைக்கொல்லிகளை நீங்கள் வந்து பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். அதாவது மிதமாக தான் அடிக்கணும், ரொம்ப வேகமாக நடக்கூடாது. நார்மலாக மருந்து அடிக்கிற மாதிரி வேகமாக அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சரிவர கேட்காது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுமையாக தான் அதை பயன்படுத்தணும். ஸோ இதை கலக்கும் முறைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதில் என்ன ஒன்றுன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிறத நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கணும். பார்த்தீங்கன்னா அடியில் பார்த்தீங்கன்னா நிறையவே மருந்தாக இருக்கு.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அடியில் நிற்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணி போடணும். நீங்கள் அப்படியே ஊற்றிட்டு அப்படியே போட்டுறாதீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டேங்க்கு பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணீருக்கு எவ்வளோ எம்எல் ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து எம்எல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் பத்து டேங்க் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் மருந்து இருந்தாவே போதும். ஸோ நீங்கள் பத்து டேங்க் அடிச்சிடலாம். கூடவே உங்களுக்கு அதிகப்படியான கோரைகளும் அதிகப்படியான பெரிய வகை பில்களும் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் மிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மருந்தை கூட ஆட் பண்ணி அடிங்க. ஆட் பண்ணி அடிக்கிறதால பெரிய வகை களைகளுக்கு கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா என்னென்ன மருந்து அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் ப்ளஸ் க்ரீன் மிக்ஸ் இது ரெண்டுத்தையும் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணவே போதுமானது. நீங்கள் ஸ்ப்ரே பண்ண சொல்ல ரொம்பவே பொறுமையாக நடக்கணும், ரொம்ப வேகமாக நடக்கக்கூடாது. ஸோ இருக்கிற எல்லா களைகளும் மேலே படுற மாதிரி நடக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் களைகள் கண்ட்ரோல் ஆக வரும். ஸோ நீங்கள் விதைச்சதுலேருந்து அறுவடை வரைக்குமே உங்களுக்கு ஒரு களைகள் கூட இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடு இருக்கும் இந்த களைக்கொல்லியில். மிதமான வேகத்தில் வந்தீங்க களைக்கொல்லி அடிக்கணும் எப்போ அடித்தாலும். அது மட்டும் இல்லாமல் மருந்து அடித்து இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து தான் தண்ணீர் கட்டணும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் தண்ணீர் விடக்கூடாது. இருபத்தி நாலு மணி நேரம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடித்த மருந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்களில் நல்லா ஊறணும். ஊறின பார்த்துக்கு தான் அது பார்த்தீங்கன்னா வேரில் தான் போய் முதல்ல தாக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வேர் வரைக்கும் போகிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் எடுத்துக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நீங்கள் நீர் கட்டணும். ஸோ தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு இரண்டுலேருந்து மூன்று சென்டிமீட்டர் உயரம் வரை பார்த்தீங்கன்னா தண்ணீர் நெல் வயலில் வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அதுக்கு கம்மியாக வச்சுருக்கக்கூடாது. ஏழு நாளுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த நீர் மேலாண்மையை கையாளனா தான் உங்களால் முற்றிலும் களைகளை சாகடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மருந்து அடித்த பத்தாம் நாள் கண்டிப்பாக நீங்கள் உரம் கொடுத்தணும். அதுக்கு மேலே நாள் கடத்தாதீங்க. களை செத்துச்சாலும் சரி சாகலனாலும் சரி பதினாலா பத்தாம் நாள் பார்த்தீங்கன்னா மருந்தை போட்டுருங்க. ஸோ யூரியா ஃபேக்டம்பாஸ் போட்டிருக்க மாட்டீங்க அடி உரத்தில். ஸோ அதனால் ஃபேக்டம்பாஸ் மேலே கொடுங்க. ஸோ கூடவே உங்களுக்கு யூமிக் ஆசிட் கொடுங்க. இது மூணையும் கலந்து போடுங்க. அதுக்கு அடுத்த ஒரு பதினஞ்சு டு இருபதாம் நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த உரம் ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ அந்த உரங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வர வீடியோ கூட நான் உரம் மேலாண்மை பற்றி தெளிவாக போடுறேன். நெல்லின் களை கட்டுப்பாடுகளின் களைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரை வாலிப்புல், இது பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகளோட நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு வச்சிருக்குங்க. ஸோ இந்த பில்லை பார்த்தீங்கன்னா இந்த மருந்துகள் மூலம் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழல் காதிலை, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் வயலில் அதிகமாக இந்த வகை பில்லும் தென்படும். ஸோ இதை பார்த்தீங்கன்னாலும் கட்டுப்படுத்துறது ஈஸியாகவே கட்டுப்படுத்தலாம். பொதுவான கோரை இனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உப்பு கோரை, பெரிய கோரை, சின்ன கோரை, நிறைய கோரைகள் இருக்குங்க. அந்த கோரைகளுக்கும் இந்த மருந்து கரெக்டாகவே சூட்டபுளாக இருக்கும். இந்த திப்பராகின்னு சொல்லக்கூடியதுக்கும் உங்களுக்கு கண்ட்ரோலுக்கு இருக்கும். இந்த அப்பா கீரைன்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே கண்ட்ரோலுக்கு வந்துடும். நெல்வாயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான களைகள் ரொம்பவே இருக்கும். காணாங்கோழி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வகை பில்லும் பார்த்தீங்கன்னா நெல்வாயில் இருக்கும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே கட் பண்ணிடலாம். பெரிய நீர் பெரணின்னு சொல்லக்கூடியது பெரிய இலைகள் கொண்ட களைகள் இது. இதுவும் உங்களால் ஈஸியாக கட்டுப்படுத்த முடியும். அரைக்கீரைன்னு சொல்லக்கூடியது இது பார்த்தீங்கன்னா நிறைய நெல் வயலில் நீர் பிடிப்பு பிடிச்சிருக்க நெல் வயலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான களைகள் அதிகமாக தென்படும். ஸோ நீங்கள் களன் மேலாண்மையில் சிறந்து செயல்பட்டால் தான் உங்களை உங்களால் அதிகப்படியான மகசூல் எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான களைகளை கண்டு நீங்கள் பயப்படவே வேண்டாம். இந்த மருந்துகள் அடித்தாவே போதுமானது. நீங்கள் எல்லா களைகளும் நடவு முதல் அறுவடை வரைக்கும் கட்டுப்படுத்தலாம். வேதியியல் முறையிலும் நீங்கள் கட்டுப்படுத்தலாம். இயற்கை மூலமாகவும் நீங்கள் கட்டுப்படுத்தலாம். ரசாயனம் மூலமாகவும் கட்டுப்படுத்தலாம். இந்த முறையில் நீங்கள் கட்டுப்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் இப்போ பார்த்தீங்கன்னா ரசாயன முறையில் தான் கட்டுப்படுத்துகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கை முறையிலும் கட்டுப்படுத்த முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்கள் வச்சு களை பறிச்சாலும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான செலவுகள் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் அதை விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலுக்கு கீழே சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிவிட்டு உங்கள் நெல் வயலில் இருக்க எந்த மாதிரியான டவுட்டுகளாக இருந்தாலும் சரி அதில் ஒரு லிங்க்கு கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் விவசாய கேள்விகளை கேட்கலாம். ஏ டு Z நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரங்கள் மற்றும் மருந்துகள் மற்றும் ஆலோசனைகளுக்கும் புதிய நெல் ரகங்களை பற்றி தெரிந்து கொள்ளவும் இந்த குரூப் உங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் கொஸ்டினை கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். நான் நான் உங்கள் உழவனின் நண்பன் கிராம விவசாயி. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye, tata. அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன்.